இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
தமிழில் பெயர் வைக்காத வணிக கடைகளுக்கு அபராதம் விதிக்கப்பட உள்ளதாக தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். கோவை வஉசி மைதானத்தில் முதல் அரசு பொருட்காட்சியை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் துவக்கி வைத்து பார்வையிட்டார். இந்த கண்காட்சியில் 31 அரசு துறைகளின் சார்பில் அரங்கங்கள் அமைக்கப்பட்டு அந்தந்த துறைகளில் செய்துள்ள சாதனைகள் விளக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியானது ஜூன் 14ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த கண்காட்சிக்கு பெரியவர்களுக்கு 15 ரூபாயும் சிறுவர்களுக்கு 10 ரூபாயும் நுழைவு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சாமிநாதன், ஆங்கிலத்தில் இருந்த பெயர் பலகைகளை எடுத்துவிட்டு முறையாக தமிழில் அரசு வழிகாட்டுதலின்படி பெயர் பலகைகளை வைப்பதற்கு அரசு உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
மாவட்டம் முழுவதும் தமிழில் முதல்ல எடுத்து அது என்ன மாதிரியான மேம்பாடு பண்ணியிருக்கீங்க?
ஏற்கனவே அவர்களுக்கெல்லாம் வணிகர் பேரமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் எல்லாம் சென்னையில் கலந்து கொண்டு ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய சூழலை உருவாக்கியிருக்கிறோம். அவர்களும் எங்களை அழைத்து ஆங்கில பெயர் பலகையில் இருந்த இடத்துல அதையெல்லாம் எடுத்துவிட்டு தமிழிலே முறையாக அரசு என்ன வழிகாட்டுகிறதோ அந்த அடிப்படையில் பெயர் பலகை வைப்பதற்கு ஒத்துழைப்பு தந்து அந்த நிகழ்ச்சி கடந்த மார்ச் மாதம் சென்னையில் நடந்தது. அவர்களும் அவர்கள் நிர்வாகிகள் மூலமாக ஆங்காங்கே அதை குறித்து விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கென ஏற்கனவே குறைவான கட்டணங்கள் இருந்தது, அபராத கட்டணம் கூட இப்பொழுது 2000 ரூபாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. முறையாக தமிழில் இடம்பெறாத பெயர் பலகைகளுக்கு அந்த வணிக நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படுகிறது. இதை தமிழ் வளர்ச்சித்துறை இன்றைக்கு அதை கண்காணித்து உரிய முறையில் தொழிலாளர் நலத்துறைக்கு அந்த இதையை சுட்டி காட்டுகிற பொழுது அவர்கள் மூலமாக அது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஆங்காங்கே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தமிழ் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த அடிப்படையில் தலைமைச் செயலாளர் அவர்களும் மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களும் அது குறித்து காணொலி காட்சி மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். விரைவாக படிப்படியாக நல்ல முன்னேற்றம் அதில் கிடைக்கும் என்று நம்பிக்கை இருக்கிறது.